लीलेचा कोणा नलगे पाडसाचा, तेथे माझी आर्ष वाचा टिकेल सांगा कोठून.
இந்த ஓவியின் பொருளாவது, பாபா, உமது லீலைகளின் மெய்ப்பொருளை உள்ளபடி அறிந்தவர் யாருளர்? யாரும் இல்லை. அவ்வாறிருக்க எனது வெற்று வார்த்தைகள் எவ்வாறு அவற்றை முழுமையாக விளக்க முடியும் சொல்வீராக என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் பாடுகின்றார். இந்த ஓவி மிக மிக பொருள் பொதிந்ததாக அமைந்துள்ளது. இந்த ஓவியில் தாஸ்கனு மகராஜ் உமது லீலைகளின் மெய்ப்பொருளை உள்ளபடி அறிந்தவர் யாருளர் என்று கேட்டுள்ளார். யாரும் இல்லை என்பது கருத்து. இது 100% உண்மையாகும். தாஸ்கனு மகராஜாலேயே உள்ளபடி அறிய முடியாது எனும்போது நம்மால் உள்ளபடி அறிய முடியுமா என்ன? என்றாலும் பிரம்மம் தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறது என்ற நிலையில் பாபா தன் லீலையின் ஒரு பரிமாணத்தை நாம் உணரச் செய்துள்ளார். அதை காண்போம். பாபா ஒரு தீபாவளி தினத்திற்கு முந்தைய நாளுக்கு முந்தைய நாள், அதாவது திரையோதசி பிரதோஷம் அன்று தன திரையோதசி என்று தமிழ்நாட்டிலும் தாண்டரஸ் என்று வட இந்தியாவிலும் வெகு பிரசித்தமாக விமர்சையாக கொண்டாடப்படும் நாள். அது அக்ஷய திருதியைக்கு தங்க நகை வாங்குவதைப் போல தாண்டரஸுக்கு வெள்ளி வாங்குவது வட இந்திய வழக்கம். அன்றைய தினம் துணியின் முன் அமர்ந்திருந்த ஸ்ரீ சாய் தன் திருக்கரங்களை துணி நெருப்பிற்குள் விட்டுவிட அவரது வலது கை பொசுங்கிவிட்டது. கை கருகும் நாற்றத்தில் திடுக்கிட்டு பக்தர்கள் அவரை பின்னுக்கு இழுத்து கை வெந்துவிட்டதே என்றபோது, என் கை போனால் போகட்டும், கொல்லன் உலைக்களத்தில் விழுந்த குழந்தை காக்கப்பட்டதே, அது போதும் என்று ஸ்ரீ சாய் கூறினார். அது உண்மை என்பதை பக்தர்கள் பின்னர் தெரிந்து கொண்டனர். அதாவது அந்த குழந்தை காக்கப்பட்டது பாபாவினால் என்பதை புரிந்து கொண்டனர். இது அவருடைய லீலையினுடைய ஒரு பரிமாணம் மட்டுமே. ஆனால் அன்றைய தினம், அதாவது தன திரையோதசி தினத்தன்று மருத்துவத்திற்கு அதிதேவதையாக கருதப்படக்கூடிய ஸ்ரீ தன்வந்திரி பகவானினுடைய அவதார தினமாகும். எனவேதான் அது தன திரையோதசி என்றே அழைக்கப்பட்டது. தன்வந்திரி என்பதையும் திரையோதசி என்பதையும் சேர்த்து தன திரையோதசி என்று அழைக்கப்பட்டது. அப்படிப்பட்ட சூக்ஷ்மமான அந்த திருநாளில் தன்னுடைய கையை தியாகம் செய்து யோகத்தால் வல்லமைப்பட்ட தன்னுடைய கையை உருக்கி தன்வந்திரி பகவானாகவே அவதரிக்கச் செய்தார்.
எனவே துணியினுடைய சாம்பலான உதிக்கு பாபா தன்வந்திரியாக சக்தி கொடுத்த நிகழ்ச்சி இது. எனவேதான் அந்த உதியானது தான் விட்டு செல்லும் சர்வரோக நிவாரணி என்று பாபாவால் அறிவிக்கப்பட்டது. பாபா குழந்தையை காத்த லீலைக்கு இது மற்றொரு பரிமாணம். இதுபோல் நமக்கு தெரியாத எத்தனையோ பரிமாணங்கள் பாபாவின் லீலைகளுக்கு இருக்கும். இதைத்தான் தாஸ்கனு மகராஜ் பாபா உமது லீலைகளின் மெய்ப்பொருளை உள்ளபடி அறிந்தவர் யாருளர், யாரும் இல்லை என்று பாடியுள்ளார். ஜெய் சாய்ராம்.